Hello guys, welcome to Examsdaily. இன்னைக்கு வீடியோல ஓரெழுத்து ஒரு மொழி அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரே ஒரு எழுத்து பொருள் தர மாதிரி இருக்கக்கூடியதுதான் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி மொத்தமா தமிழ்ல நாற்பத்தி இரண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்கு அப்படின்னும், அதுல நாற்பது எழுத்துக்கள் நெடிலெழுத்துக்களை சேர்ந்தது, இரண்டே இரண்டு எழுத்துக்கள் தான் குறில் அப்படின்னும், அந்த இரண்டு குறில் எழுத்துக்கள் நோவும் தூவும் அப்படின்னும் யாரு சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா நன்னூல்ல தான் இந்த தகவல் சொல்லியிருக்கு. நன்னூல்ல தான் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் தான் தமிழ்ல இருக்கு அப்படின்றத பவனந்தி முனிவர் நமக்கு சொல்லியிருப்பாரு. சோ இதுதான் ஓரெழுத்து ஒரு மொழி பாக்குறதுக்கு முன்னாடி அதை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய டீட்டெயில். இப்ப அந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி என்ன, அதுக்கு நம்ம புக்ல என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்றதான் ஓவராலா இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ஷார்ட்கட்டோட வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆல்ரெடி ஓரெழுத்து ஒரு மொழிக்குன்னு தனியா வீடியோ போட்டிருக்கோம், அதுல ஷார்ட்கட்டோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ நம்மளோட சேனல்லே பாப்புலர் வீடியோஸ்ல இருக்கும். அப்படி இல்லாட்டி ஓரெழுத்து ஒரு மொழி இன் எக்ஸாம்ஸ் டெய்லி அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ கிடைக்கும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா பா இருக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டுக்கும் புக்கில் செவன்த் புக்ல நம்மளுக்கு வந்து டீட்டெயில்டான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஆ அப்படின்னா பசு அப்படின்னு அர்த்தம். ஆனா பசு, ஈ கொடு, ஊ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன். அடுத்து சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில். அடுத்ததா தா கொடு, தீ நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல். அடுத்ததா நானா நாக்கு, நாவுன்னு அர்த்தம். நீ அப்படின்றது ஒரு முன்னிலை ஒருமை பெயர். ஓகே, செகண்ட் பர்சனை குறிக்கக்கூடியது. நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு. அடுத்ததா மை அஞ்சனம், மோ மோத்தல், யானா அகலம், வானா அழைத்தல் அப்படின்னு அர்த்தம். வீணா மலர், வைனா புல், வவ் அப்படின்னா கவர் அப்படின்னு அர்த்தம். ஓகே, சோ இப்ப பாருங்க, இதெல்லாமே நெடில் எழுத்துக்கள். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டு குறில் எழுத்துக்கள்னு சொன்னோம்ல, அந்த குறில் எழுத்துக்கள் நோவும் தூவும். நோனா நோய் அப்படின்னும் தூணா உன் அப்படின்னும் பொருள்படும். ஸோ இந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி கண்டிப்பா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல இருந்து மினிமம் நம்ம டூ கொஸ்டின் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனால எல்லாரும் நல்லா தரவுடா படிச்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you guys, thank you so much, bye.